Praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்க நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு வார்த்தை, நம்மளுடைய ஜெபங்களுக்கு பதில் வேணும், நம்மளுடைய காரியங்கள் சக்சஸ் ஆகணும்னா என்ன பண்ணணும்? சங்கீதம் 37ஆம் அதிகாரத்தின் 4ஆம் வசனம், கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை அவர் உனக்கு அருள் செய்வார். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு. எந்த காரியம் நம்மளுடைய லைஃப்ல நடக்குதோ, என்ன இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறதோ, என்ன நடக்க போகிறதோ, நாளை என்ன சம்பவிக்குமோ, இந்த மாதிரி காரியங்களை நினைத்து பயப்படாமல் கர்த்தருக்குள்ள நம்ம மன மகிழ்ச்சியா இருக்கும்போது அவர் நம் இருதயத்தின் வேண்டுதல்களை அவர் அருள் செய்வாராம். ஏன் நம்மளுடைய ஜெபங்களுக்கு பதில் கிடைக்கலன்னா நம்ம கர்த்தரை முறுமுறுத்துக்கிட்டே இருப்போம். ஏன் தான் என் லைஃப்ல இப்படி நடந்ததோ, எதுக்காக தான் நான் இந்த குடும்பத்துல வாழ்ச்சணும், எதுக்காக தான் இந்த ஆளு நான் கல்யாணம் பண்ணணும், எதுக்காக தான் இப்படி ஒரு பிள்ளைகளை பெற்றேனோ, எதுக்காக இந்த குடும்பத்துல நான் தலையிட்டனும், எதுக்காக இந்த வேலையில நான் போய் வேலை செஞ்சனும், நான் நல்லா அங்க அப்போ இருக்கும்போது நான் எப்படி இருந்தேன்னு தெரியுமா, இப்ப பாரு என் வாழ்க்கை வேற மாதிரி இருக்கு. அந்த பழைய காரியங்களை பேசிக்கொண்டு பழையதுல என்னை பாக்குறதுக்கு ஒரு நிறைய வந்து என்னது நிறைய பொண்ணுங்க வந்தாங்க, ஆனா நான் உன்னை செலக்ட் பண்ணேன் எப்படி அண்ணன்மாருங்க சொல்றதும், அவங்கள பார்த்து எனக்கு கூட நிறைய அலையன்ஸ் வந்தது, போய் போய் உன்னை போய் என் தலையில கட்டிட்டாங்களே நம்ம சொல்லிக்கிறதும் கொஞ்சம் நிறுத்துவோமே. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு நம்மளை பார்த்து, கர்த்தர் இடத்துல மனமகிழ்ச்சியா இருங்க. எது நம்மளுடைய லைஃப்ல நடந்ததோ எல்லாத்துக்கும் ஸ்தோத்திரம் போட்டு கர்த்தர் இடத்துல நம்ம மனமகிழ்ச்சியா இருக்கணும். கர்த்தர் இடத்துல கோச்சிக்க கூடாது, கர்த்தர் இடத்துல எரிச்சல் அடையக்கூடாது, கர்த்தர் இடத்துல சமாதானமா இருந்து மனமகிழ்ச்சியா இருக்கும்போது கர்த்தர் நம்மளுடைய இருதயத்தின் வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் அருள் செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். நம்மளுடைய வேண்டுதலுக்கு பதில் கிடைக்கணும்னா கர்த்தர் இடத்துல மனமகிழ்ச்சியா இருப்போம். ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, உம்மிடத்துல மனமகிழ்ச்சியா இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. பழைய காயங்கள், பழைய வடுக்கள், பழைய காரியங்கள் ஆண்டவரே, அவைகளிலிருந்து எங்களால் வெளியே வர முடியாமல் நாங்கள் படுகிற கஷ்டங்கள் எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீர். இந்த நேரத்தில் ஆண்டவரே நீர் எங்களை சுகப்படுத்துங்க ஆண்டவரே. இந்த பழைய தாட்ஸ் வந்து ஆண்டவரே எங்களை கீழே தள்ளிடாதபடிக்கு உமக்குள்ள எப்பொழுதும் மனமகிழ்ச்சியா இருக்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே. நீர் எதை எங்களுடைய லைஃப்ல செய்றீங்களோ அதுக்கு ஆண்டவரே த பெஸ்டா இருக்க போகிறபடியால் உமக்கு நன்றி. மேபி இந்த நேரத்துல எங்களுக்கு விளங்காம இருக்கலாம், நாட்கள் சென்ற பிறகு ஆண்டவரே அதனுடைய வல்லமையை எங்களால் புரிந்து கொள்ள முடியும் ஆண்டவரே. நீங்க எப்பவுமே எங்களுடைய நல்லதை மட்டுமே யோசித்து செய்கிற தேவன், நீங்க உங்களுக்கு சித்தமானதை செய்யுங்க ஆண்டவரே. இந்த நாள்ல இருந்து ஆண்டவரே உமக்கு ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே உமக்குள்ள மனமகிழ்ச்சியா இருக்கிற ஜனங்களாய் நாங்கள் இருக்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே. இந்த இரவுல யார் யார் தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறாங்களோ, தற்கொலை எண்ணங்கள், தற்கொலை ஆவிகள் எந்தெந்த குடும்பத்துல எந்தெந்த தகப்பனாருடைய சிந்தையில இருக்கிறதோ, இயேசுவின் நாமத்தினாலே அந்த சிந்தை சுத்திகரிக்கப்படுவதாக. இயேசுவின் நாமத்தினாலே அவங்களுக்கு ஒரு பலன் உண்டாவதாக. இயேசுவின் நாமத்தினாலே மன தெளிவு உண்டாவதாக ஆண்டவரே. அப்பா, அவர்களுக்கு விரோதமாக எழும்பி நிற்கிற எல்லா வான சேனை பொல்லாத ஆவிகளை நாங்கள் சுட்டெரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, காலை எழுந்து கொள்ளும் போது உம்மை பிரியப்படுத்துகிறது மட்டுமே எங்களுடைய ஆண்டவரே, எங்களுடைய மூளையிலையும் எங்கள் இருதயத்திலையும் இருக்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே. நீரே எங்களுக்கு உதவி செய்யுங்க, காரியங்களை வாய்க்க பண்ணித்தாங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பரமபிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.